மக்களை நல்லா கவனித்து பார்த்தீங்களா? திமுக காரங்களாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடுனா நெருப்புடா, ஆல்ரெடி யார்ரா ஸ்டாலின்ரா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த சம்மந்த சிரிப்பு தாங்க வருது. எது சம்மந்தப்பட்ட விஷயத்துலன்னு கேட்டிங்கன்னா, அந்த 5வது 8வது சம்மந்தப்பட்ட விஷயத்தில், 5வது 8வது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மத்திய அரசு என்ன சொன்னாங்க, எதுக்கு இந்த திமுக காரங்க ஃபயர் விடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிங்கன்னா, என்ன மாதிரி அந்த வீடியோ முழுக்க நீங்களும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இன்னுமாயா குழந்தையா இருக்கீங்க, அவ்வளோ முட்டாப்பழுலா பொதுமக்களாகிய நாங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி நமக்கு தோணுது. இதை பற்றி முழுமையாக தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த 5வது 8வது அப்படிங்கிற ரெண்டு கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைப்போம். அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு எக்ஸாம் வைப்போம் 2 மாதத்துக்குள்ளே. அந்த எக்ஸாமில் அவங்க பாஸ் ஆகலைன்னா அந்த 5வதை மறுபடியும் அவங்க படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து 8வது அவங்க மறுபடியும் படிக்கிற மாதிரி இருக்கும். இது ரெண்டு இடத்துல கட்டாயமாக தேர்ச்சி ஆக வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு திருத்தத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை ஆல்ரெடி 2019 சொல்லிட்டாங்க நாடாளுமன்றத்தில். அதை இப்போ நடைமுறைப்படுத்துகிறாங்க. இப்போ மத்திய அரசோட பள்ளிகளில் மட்டும்தான் இது நடைமுறைப்படுத்தப்படுது. அதாவது மாநில அரசோடு அத்தனை மாநில அரசையும் கேட்காம அந்த முடிவு எடுத்துட்டாங்கன்னா, ஒன் இந்தியா வெப்சைட்லாம் சில விஷயங்கள் படித்தேன், கல்வியாளர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர், தமிழ்நாடே போர்க்களமாக உள்ளதெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த அளவுலாம் சீன் கிடையாது. இது மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சீர்திருத்தம். அதாவது 5வது 8வது அப்படிங்கிறது எங்களோட ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பள்ளிகள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா கேந்திர வித்யாலயா பள்ளிகள், நவோதயா பள்ளிகள், அது மட்டும் இல்லாமல் சைனிக் பள்ளிகள் உட்பட இந்த மாதிரி வந்து ஒரு 3000 பள்ளிகள் வந்து மத்திய அரசு பள்ளிகள் வந்து இந்தியா முழுக்க இருக்குது. அந்த பள்ளிகளில் 5வது 8வது அப்படிங்கிற விஷயத்தில் கட்டாயமாக தேர்ச்சி இனிமேல் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த கிளாஸ் போக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை கீழே கீழே அடுத்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகள் நாங்கள் இதை பண்ணிட்டோம், நீங்களும் பண்ணால் நல்லா இருக்கும்னு யோசிக்கிறோம், பட் அது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு பள்ளிகளில் மட்டும்தான் அந்த சீர்திருத்தம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஒரு துறையோட அமைச்சர் கூட இதை வெளியிடல, துறையோட செயலாளர் தான் அந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காரே தவிர துறை அமைச்சர் வெளியிடுற அளவு அவ்வளவு மிக முக்கியமான செய்தியெல்லாம் இது கிடையாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாய தேர்ச்சி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். 8வது வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் நம்ம நிற்கிறோம். ஆனால் மத்திய அரசு இப்போ அந்த விஷயத்தை மத்திய அரசோட நிறுவனங்கள் அத்தனையுமே கொண்டு வந்தாங்களா? பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள் 16 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்கள் கட்டாய தேர்ச்சிலாம் கிடையாது. நாங்கள் வந்து கட்டாயமாலாம் பாஸ் பண்ணலாம் போட மாட்டோம், எங்கே பசங்க பாஸ் ஆகிறாங்களோ அங்கே மட்டும்தான் பாஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இந்த 5வது 8வது விஷயத்தை ஆல்ரெடி 16 மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசங்கள், இந்த ரெண்டில் டெல்லி உட்பட இந்த 2 யூனியன் பிரதேசங்கள் பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. 16 மாநிலங்கள் ஆல்ரெடி நடைமுறைப்படுத்துகிற விஷயத்தை மத்திய அரசு தங்களுடைய பள்ளிகளையும் நடைமுறைப்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதில் சில மாநிலங்கள்லாம் டேட்டா இல்லாமல் பேசக்கூடாது, இருந்தாலும் யூகத்தின் அடிப்படையில் ஒரு டேட்டா சொல்கிறேன். 2015 இந்த விஷயத்தை பண்ணிட்டாங்க. 2009 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாய தேர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்தாங்க. பட் 2015 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாநில அரசு இல்லைங்க கட்டாய தேர்ச்சி சரியானது இருக்காது அப்படின்னு சொல்லி சில மாநிலங்கள் அதிருப்தி தெரிவிக்க ஆரம்பித்தாங்க. 2019 இதை மாற்றினாங்க. கிட்டத்தட்ட சில மாநிலங்கள் இதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான பின்னணி. இப்போ நம்மளோட தமிழ்நாடு, கேரளா போன்ற சில மாநிலங்கள்லாம் கட்டாய தேர்ச்சி தான் சரியானதாக இருக்கும். அதாவது இந்த 5வது 8வதுக்கு பரீட்சை வச்சு பாஸ் பண்ண வச்சு பசங்களோட இடைநிற்றல் அதிகமாயிரும். நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டோம்னா ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க. ஸ்கூலுக்கு வராமல் இருந்தாங்கன்னா அந்த எஜுகேஷனே கிடைக்காம இருக்குது. நம்ம இந்த 5, 8க்கெலாம் விட்டுடலாம், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக 10, 12 இந்த ரெண்டு கிளாஸில் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ்நாடு போன்ற சில மாநிலங்கள் திங்க் பண்ணுறாங்க. ஆனால் சில வட மாநிலங்கள் அல்லது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்கிறவங்களாம் இல்லைங்க இப்படி போனால் தான் சரியாக இருக்கும், இடைநிற்றல் இருந்தாலும் இதுதான் சரியான ப்ராசஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. மத்திய அரசு நாங்கள் பண்ணிட்டோங்க, நீங்களாம் உங்களோட சுய விருப்பம் பண்ணுறதா பண்ணிக்கிங்க, பண்ணலாம் விட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் மத்திய அரசு இன்றைக்கி சொன்னாங்க. ஊடகங்கள் என்ன சொன்னிச்சு இதை பற்றி எனக்கு தெரியல. ஊடகங்கள் சொன்னதை தாண்டி இந்த சைடில் ஒரு மிக முக்கியமான திமுக காரர் போட்ட ஒரு ட்வீட்டை போடுறேன். மாணவர் அணி தலைவர் இவர் போட்டிருக்காரு, இப்படி ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு. அதாவது மத்திய அரசு சொன்னதுக்கும் இவர் போட்ட ட்வீட்டுக்கும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் காக்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? ஒரு பேசிக்கான அரசியல் அறிவு கூட இல்லாமல் மாணவர் அணி தலைவராக இருக்கார். ஏற்றுக்கவே முடியல. அதாவது ஒரு உத்தரவு, அந்த உத்தரவை நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறீங்க தான் நான் ஒத்துக்கிறேன். அந்த அரசியலை உருப்படியாக ஒழுங்காக பண்ண முடியுதா? ஒரு 10 நிமிஷம் ஒரு சாமானியன் இந்த செய்தியை நோக்கி கவனம் செலுத்தினாவே ஓஹோ மத்திய அரசே சொல்லிச்சா நாங்கள் பண்ணுறாங்க, விருப்பம் தான் நீ பண்ணிங்க, ஆல்ரெடி 16 மாநிலங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அடிப்படையான சில தகவல்கள் இன்டர்நெட்டில் கொட்டி கிடக்குது. அது எதுவுமே இல்லாமல் ஏதோ தமிழ்நாட்டையே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் தூக்கி நிப்பாட்டுறாரு, பின்னாடி முத்துவேல் ஸ்டாலின் அவர்கள் துணை நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போடுறீங்க பார்த்தீங்களா? வருத்தத்துக்குரிய விஷயம்தான். ஸோ இங்கே நான் பதிவு செய்ய வேண்டியதை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். மத்திய அரசு பள்ளிகளில் 5, 8 கட்டாய தேர்ச்சி கிடையாது. 5வது பாஸ் ஆனால் தான் 6வது போக முடியும், 8வது பாஸ் ஆனால் தான் 9வது போக முடியும். இந்த ரெண்டு இடத்துல அடிப்படை கல்வியிலே ஒரு ஃபில்டரை நாங்கள் கொண்டு வரோம். ஆல்ரெடி சொன்னது தான் இப்போ நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதான் இங்கே மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. பிற மாநிலங்கள் உங்களுடைய வசதிக்கேற்ப முடிவெடுத்துங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ரொம்ப தெளிவாகவே அவங்களோட நோட்டீஸில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் சப்ஜெக்ட்டு. இதுதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.